வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த சோதனையில் ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என அமலாக்கத்துறை பகிரங்கமாக அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள டாஸ்மாக் நிறுவனமானது மது ஆலைகளிலிருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்து மாநிலம் முழுவதும் உள்ள நான்காயிரத்து எண்ணூற்று முப்பது சில்லறை மதுக்கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது. தினமும் சராசரியாக நூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலாக மதுபானங்கள் விற்பனையாகின்றன. டாஸ்மாக் சார்பில் ஏழு ஆலைகளிலிருந்து பீர், பதினோரு ஆலைகளிலிருந்து மற்ற மதுபானங்கள் கொள்முதலாகின்றன. இந்த மது ஆலைகளை திமுக முக்கிய புள்ளிகளும் அவர்களுக்கு வேண்டியவர்களுமே நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மதுபானங்கள் கொள்முதல் மற்றும் விற்பனையில் பெரிய அளவில் முறைகேடுகள் நடப்பதாகவும் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடப்பதாகவும் மத்திய அரசின் அமலாக்கத்துறைக்கு புகார்கள் சென்றன. ஆனால் கடந்த ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் டாஸ்மாக் நிறுவனம் மது கொள்முதல் செய்யும் ஆலைகள், மது விற்பனை நிறுவனங்கள், டாஸ்மாக் தலைமை அலுவலகம், டாஸ்மாக் முன்னாள் அதிகாரிகளின் வீடுகள் என இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கையில், அமலாக்கத்துறை சோதனையில் பணியிட மாற்றம், போக்குவரத்து டெண்டர், பார் லைசன்ஸ் டெண்டர் ஆகியவை சில மதுபான நிறுவனங்களுக்கு ஆதரவாக விடப்பட்டதும், டாஸ்மாக் அதிகாரிகள் உதவியுடன் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது வரை கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் டாஸ்மாக் போக்குவரத்து டெண்டரில் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் அளித்த டிடி மற்றும் அவர்களின் விவரங்கள் சரியாக பொருந்தவில்லை. ஏலத்தை எடுத்தவர் குறிப்பிட்ட காலத்திற்குள் டிடி அளிக்கவில்லை. ஒரே முறை விண்ணப்பித்த நபருக்கு டெண்டர்கள் வழங்கப்பட்டுள்ளன. போக்குவரத்திற்காக டாஸ்மாக் ஆண்டுதோறும் நூறு கோடி ரூபாய்க்கு வழங்குகிறது. பார் லைசன்ஸ் டெண்டர் வழங்குவதிலும் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. டெண்டருக்கு விண்ணப்பித்தவர்கள் எந்த ஜிஎஸ்டி பேன் எண் இல்லாமலும் உரிய ஆவணங்கள் இல்லாமலும் விண்ணப்பித்துள்ளனர். ஒப்பந்தத்தை பெறுவது தொடர்பாக மதுபான நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் டாஸ்மாக் உயரதிகாரிகளிடையே முறைகேடாக நேரடி பேச்சுவார்த்தை நடந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. S N J, Carl's card, S A I F L மற்றும் சிவா மதுபான நிறுவனங்கள், Devi bottles, Crystal bottles, G L R holding ஆகிய நிறுவனங்கள் அதிக அளவு நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதையும் சட்டவிரோத கட்டணங்கள் கணக்கில் வராத வகையில் நிதி பரிமாற்றம் நடந்தது ஆகியனவும் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மதுபான நிறுவனங்கள் திட்டமிட்டு செலவுகளை உயர்த்தி காட்டியும் பாட்டிலிங் நிறுவனங்கள் மூலம் போலியாக கொள்முதல் செய்வது போல் காட்டியும் கணக்கில் வராத ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் அபகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் பாட்டிலிங் நிறுவனங்களுக்கு முக்கிய பங்குள்ளது. நிதி ஆவணங்கள் மற்றும் திட்டமிட்ட வரி ஏய்ப்பு மூலம் மதுபான நிறுவனங்களும் பாட்டிலிங் நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்து பணியாற்றியுள்ளன. இவ்வாறு அந்த அறிக்கையில் அமலாக்கத்துறை கூறியுள்ளது.
இன்று தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் தொடர்பான எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் வெளியான முன்னோட்ட வீடியோவில் நாடு முழுவதும் பயன்படுத்தப்படும் ரூபாய்க்கான குறியீட்டிற்கு பதில் தமிழ் எழுத்தான ரூ என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு மக்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு கிளப்பியுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தென் மாநிலங்களுக்கு எதிரானது. இது தென்னிந்தியாவின் தொகுதிகளை குறைக்கும் நடவடிக்கை. தமிழக முதல்வர் கூட்டும் கூட்டத்தில் காங்கிரஸ் மேலிடத்தில் அனுமதி பெற்று பங்கேற்பேன் என தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூறியுள்ளார். சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுக்கும் பொருட்டு ஊட்டியில் வார நாட்களில் ஆறாயிரம், வார இறுதி நாட்களில் எட்டாயிரம், கொடைக்கானலில் வார நாட்களில் நான்காயிரம், வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களை அனுமதிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த கட்டுப்பாட்டிலிருந்து உள்ளூர் வாகனங்கள், விவசாய வாகனங்களுக்கு விலக்களிக்க வேண்டும். அரசு பஸ், ரயில் மூலம் வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஏப்ரல் ஒன்று முதல் ஜூன் மாதம் வரை அமலில் இருக்க வேண்டும். இதனை அமல்படுத்துவது குறித்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். கட்டுப்பாடுகளை அமல்படுத்துவது தொடர்பாக கூடுதல் போலீசாரை நியமிக்க வேண்டும். மின்சார வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்க முன்னுரிமை அளிக்க வேண்டும். மலை அடிவாரத்திலிருந்து நகரங்களுக்கு செல்ல மினி மின்சார பஸ்கள் இயக்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் மத்திய அரசும் அனைத்து அரசியல் கட்சிகளும் வேறுபாடுகளை மறந்து ஒருங்கிணைந்து கடுமையான நடவடிக்கையை எடுக்கும் போது மட்டுமே தீர்வு கிடைக்கும் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். இதற்கு முன்பு துபாயிலிருந்து தங்கத்தை கொண்டு வந்ததோ வாங்கியதோ இல்லை. யூடியூபிலிருந்து தங்கத்தை மறைக்க கற்றுக்கொண்டேன். நான் அதிக முறை துபாய்க்கு ரியல் எஸ்டேட் தொழிலுக்காக பயணம் செய்தேன் என நடிகை ரன்யா ராவ் வாக்குமூலம் அளித்துள்ளார். எலான் மஸ்க் வாயிலாக அதிபர் டிரம்பிடம் அமைதியை வாங்க விரும்பிய பிரதமர் ஏர்டெல் மற்றும் ஜியோ நிறுவனங்கள் ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போடுவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது அம்பலமாகியுள்ளது என காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. தேசிய தூய்மை காற்று திட்டம் குறித்த தேசிய மாநாடு கூட்டம் கோரக்பூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், கடந்த எட்டு ஆண்டுகளில் மாநிலம் முழுவதும் இருநூற்று பத்து கோடி மரங்கள் நடப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். ஸ்பேடெக்ஸ் விண்கலன்கள் விண்ணில் வெற்றிகரமாக பிரிக்கப்பட்டன. இது தொடர்பாக வீடியோ வெளியிட்டு இந்த மைல்கல்லை எட்டியதற்கு வாழ்த்துக்கள் என இஸ்ரோ பதிவிட்டுள்ளது. பாகிஸ்தான் அணிக்காக விளையாடிய போது தன்னை மதம் மாறுமாறு சக வீரர் ஷாஹித் அப்ரிடி பலமுறை வற்புறுத்தியதாக அந்நாட்டு அணியின் முன்னாள் வீரர் டேனிஷ் கனேரியா குற்றம் சாட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.